இங்கிருந்து ஈழத்துக்கு ஒரு குறிப்பிட்ட 28 பேருக்கு மேலே தமிழ்நாட்டிலேருந்து பயிற்சி எடுக்கிறதா கூப்பிட்டு போய் இவர் போகிறார். ஒரே நாளில் இல்லை, கொஞ்சம் பகுதி பகுதியாக போகிறாங்க. அதை ஒருங்கிணைக்கிறவர் முத்துக்குமார் தான். அப்போ இவர்களுக்கு புலிகளோட எப்படி ஒரு நேரடியான தொடர்பு வருதுன்னா, இங்கிருந்து உணவுப் பொருட்கள், மருந்து, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள்லாம் முத்துக்குமார் இங்கிருந்து தமிழ் ஈழத்துக்கு அனுப்பி வைக்கிறார் போராளிகளுக்கு. அந்த அளவில் புலிகளோட ஒரு நெருக்கமான உறவு இவருக்கு வருது. இந்த தமிழ்நாட்டு அரசியலை பார்க்குறார், ஒரு தளம் தேவை நமக்குன்றதை முடிவு பண்ணுறாரு. அப்படி பார்க்கல ஒரு ஏன்னா ஈழத்தில் போராட்டம் எப்படி அந்த மாதிரி இங்கே நடத்தணுன்றதுக்காக தான் அந்த பயிற்சி. ஏன்னா நகரப்புறத்தில் இருந்தோ கிராமங்களில் இருந்தோ போராட்டத்தை நடத்த முடியாது. ஒரு ஆயுத போராட்டத்தை ஒரு தலைமுறை இயக்கமாக இருக்கும்போது ஒரு காட்டுக்குள்ளே இருந்து நடத்தணுன்றதை முடிவு வராங்க. அங்கே வன்னிக்காட்டில் இருந்தால் நடத்தினாங்க. இப்போ புதுசாக வந்த தோழர்களுக்கு துப்பாக்கி வேணுன்றதை முடிவு பண்ணுறாங்க. அந்த ஈரோடு மாவட்டம் வெள்ளி திருப்பூர்னு ஒரு காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தை தாக்கிறதுன்னு முடிவு எடுத்து அது முழுக்க பின்னால் அதை பற்றி ஆய்வு பண்ணது. அதெல்லாம் வந்து ஒரு முத்துக்குமார் தான் திட்டமிடுறார். அப்போ ஆயுதங்கள் வேணுன்னும் போது அதை போயிட்டு அந்த காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை கட்டி போட்டு துப்பாக்கி தூக்கிட்டு வர்றார். ஏன்னா முத்துக்குமார் சொன்னால் வீரப்பன் கேட்பாருன்றது ஒரு இது இருக்குது. அவ்வளோ நெருக்கமானவர் வீரப்பனுக்கு முத்துக்குமார். முத்துக்குமார் மேலே ரொம்ப அதீதமான ஒரு பாசமாக வச்சுருந்தார். அவ்வளோ அவர் மேலே ஒரு இது இருப்பார். மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார்.
தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாருன்னா தோழர் வேடியப்பன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஆக்சுவலா சமீப காலகட்டமா ஒரு நபருடைய டாபிக் வந்து ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் ஆகப்பட்டு இருக்கு நம்ம சோஷியல் மீடியால. அது யாருன்னா லைக் வந்து சுப முத்துக்குமார் அவர்கள். சுப முத்துக்குமார் அவரை பற்றி பெரிதா யாருக்கும் தெரியப்படலை. லைக் வந்து தமிழ் தேசியவாதிகளுக்கு பெரிய லெவல்ல லைக் அரசியல் புரசலா தெரியப்படுதே தவிர அதை தாண்டி வந்து லைக் புதுசா இப்போ அரசியல் உற்று நோக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, லைக் வந்து இந்த ஜென்சி கம்யூனிட்டின்னு சொல்லலாம், இளம் தலைமுறையினர். ஸோ இவங்களுக்கு யாருக்குமே தெரில. இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா சீமான் அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், நான் முத்துக்குமார்னா ஏதோ போஸ்ட் ஆஃபீஸ் முன்ன தீக்குளிச்சு இறந்தாரு அந்த முத்துக்குமாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அந்த முத்துக்குமார்
யாருன்னே தெரில. உண்மையிலே இந்த முத்துக்குமார் என்பவர் யார்? அதை தாண்டி இவருக்கும் நீங்க வந்து வீரப்பன் அவர்கள் கூட பயணிச்சிருக்கீங்க. ஸோ அவருக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய போராளி தான் இந்த முத்துக்குமார் அவர்கள். அதையும் தாண்டி தமிழ் தேசியத்தின் தந்தைன்னு சொல்லக்கூடிய லைக் வந்து கலியபெருமாள் அவர்களுக்கும், அதை தாண்டி வந்து லைக் நம்ம விடுதலை புலிகள் இயக்கத்தோடைய பிரபாகரன் அவர்களுக்கும் மிகப்பெரிய லெவலில் அவங்க இயக்கத்துல வந்து பங்காற்றின நபர். ஏன்னா பயணிச்ச உங்ககிட்ட இருந்து அதை கேட்கும்போது சரியான இருக்கும்னு நம்புறேன்.
இல்லை, முத்துக்குமாரோட பயணித்த தோழர்கள் நம்மளுக்கு நெருக்கமான தோழர்கள் நிறைய இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து நம்ம நிறைய செய்திகள் முத்துக்குமாரை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். நேரடியாக நம்ம முத்துக்குமாரோட தொடர்புல எல்லாம் இல்லை, அந்த காலகட்டங்களில் அவருக்கு நெருக்கமான தொடர்புகள் இல்லை. அவரோட இருந்தவர்கள் சொன்ன செய்தி, அவரை பற்றி நாம் அறிந்து கொண்ட செய்திகள், தலைவர் வீரப்பன் சொன்ன செய்திகள், இதெல்லாம் நமக்கு தெரியும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் போயிட்டு அங்கே நிரந்தரமாக குடியேறாங்க. இப்போ இப்படி பள்ளி பருவத்திலேருந்தே ஈழ ஆதரவு போராட்டம். ஏன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்தீங்களா ஒரு அந்த கடற்பகுதி இல்லைங்களா, அதனால் ஈழத்தமிழர்கள் அங்கேருந்து வர்றது, போராளிகள் அங்கேருந்து வர்றது, அகதிகளாக வர்றது, இவங்களோட ஒரு நேரடி தொடர்பு அந்த மாவட்ட மக்களுக்கு இருந்தது. அந்த அளவில் இவர் அந்த போராட்டத்தை பற்றி தன்னுடைய பள்ளி பருவத்திலேயே அறிகிறாரு. அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக செயல்படுறார். ஒரு கட்டத்தில் இங்கிருந்து ஈழத்துக்கு ஒரு குறிப்பிட்ட 28 பேருக்கு மேலே தமிழ்நாட்டிலேருந்து பயிற்சி எடுக்கிறதா கூப்பிட்டு போய் இவர் போகிறார். ஒரே நாளில் இல்லை, கொஞ்சம் பகுதி பகுதியாக போகிறாங்க. அதை ஒருங்கிணைக்கிறவர் முத்துக்குமார் தான். அப்போ இவர்களுக்கு புலிகளோட எப்படி ஒரு நேரடியான தொடர்பு வருதுன்னா, இங்கிருந்து உணவுப் பொருட்கள், மருந்து, இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள்லாம் முத்துக்குமார் இங்கேருந்து தமிழ் ஈழத்துக்கு அனுப்பி வைக்கிறார் போராளிகளுக்கு. அந்த அளவில் புலிகளோட ஒரு நெருக்கமான உறவு இவருக்கு வருது. அந்த அடிப்படையில் தான் இவங்க தமிழ்நாட்டிலையும் ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கணுன்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு விடுதலையை, தமிழ்நாடு அதுக்காக ஒரு அமைப்பை கட்டணும், அதுக்காக நம்ம ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கணுன்றதுனால தமிழீழ விடுதலை புலிகள்கிட்ட பயிற்சிக்காக போகிறாங்க, பயிற்சி எடுத்துக்கணுன்றதுக்காக.
அதாவது இங்க ஒரு தமிழ்நாடு தமிழ்நாடு உருவாக்குறதுக்காக, அதனால அந்த பயிற்சிக்காக தான் அங்க போறாங்க.
ஆமாம், தனித்தமிழ்நாடு, தமிழ்நாட்டை விடுவிக்கணுன்றதுக்காக தான் அந்த பயிற்சிக்கே போகிறாங்க. பயிற்சிக்காக தான் போகிறாங்க. இங்கே வந்து அமைப்பு கட்டணும், ஒரு படையை கட்டணுன்றதுக்காக தான் போகிறார் முத்துக்குமார். அவர் இங்கிருந்த அவங்க தொடர்பில் இருந்த தோழர்கள்லாம் சேர்ந்து தான் அங்கே போகிறாங்க. போயிட்டு அவங்க புலிகளை பொறுத்தவரையும் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து வரவங்களுக்கு யாருக்கும் பயிற்சி கொடுக்குறதில்ல, இல்லை வேறு யாருக்கும் பயிற்சி கொடுக்க இதில் அந்த முடிவில் இருக்காங்க. இவங்க போயிட்டு குறிப்பிட்ட காலத்தில் எல்லாத்தையும் கொஞ்சம் பேர் திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. பயிற்சி எல்லாம் இது கொடுக்கல, திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. அதில் சிலர் மட்டும் அங்கே இருக்காங்க. அதில் இப்போ திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு தோழர் இருக்கார், திராவிடர் கழகத்து இப்போ தாப்பேத்திகாவில் கூட இப்போ இருக்கார். அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் அங்கே இருக்கிறாங்க. புலிகளுடைய அதாவது தலைவர் பிரபாகரனுக்கு வந்து முதல் கட்ட இரண்டாவது கட்ட பாதுகாப்பு வளையத்தில் படையில் இருந்தவங்க இவங்கெல்லாம். அப்போ ஒரு 5-6 வருஷம் இருக்கார் முத்துக்குமார் அங்கே.
அந்த திருப்பி அனுப்பப்பட்ட நபர்களை தாண்டி இவரும் ஒருத்தர், இவர் அங்கே இருக்கிறார்.
இல்லை, இவங்க ஒரு 5-6 பேர் அங்கே இருக்காங்க.
அந்த 28 பேர்ல பல பேர் திருப்பி அனுப்பிட்டாங்க.
பல பேர் உடனே திருப்பி அனுப்பிச்சாங்க. ஒரு 4-5 பேருக்கு மட்டும் அங்கே பயிற்சி கொடுக்கப்படுது, அவங்க அங்கேயே இருக்காங்க.
அதுல ஒன் ஆஃப் the person யாருன்னா,
அதில் முக்கியமானவர் முத்துக்குமார், திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி இருக்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் அவங்களும் கொஞ்ச நாள்களில் வெளியே வராங்க. அங்கேருந்து வெளியே வந்த பிறகு இங்கே வந்து ஒரு அமைப்பு கட்டுறதுக்கான வேலைகளை செய்கிறார். தமிழ்நாடு மீட்சி படை என்ற அமைப்பை இவரோட இந்த தோழர்களை வச்சுட்டு கட்டுறார். அப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டு அரசியலை பார்க்குறார். ஒரு தளம் தேவை நமக்குன்றதை முடிவு பண்ணுறாரு. அப்படி பார்க்கல ஒரு ஏன்னா ஈழத்தில் போராட்டம் எப்படி நடக்கும் அந்த மாதிரி இங்கே நடத்தணுன்றதுக்காக தான் அந்த பயிற்சி ஏன்னா நகரப்புறத்தில் இருந்தோ கிராமங்களில் இருந்தோ போராட்டத்தை நடத்த முடியாது. ஒரு ஆயுத போராட்டத்தை ஒரு தலைமுறை இயக்கமாக இருக்கும்போது ஒரு காட்டுக்குள்ளே இருந்து நடத்தணுன்றதை முடிவு வராங்க. அங்கே வன்னிக்காட்டில் இருந்தால் நடத்தினாங்க தமிழீழத்தில் விடுதலை புலிகள். அந்த அதே மாதிரி இங்கே செய்யணும்னு முடிவு எடுக்கிறாரு. அப்போ தான் அவர் வீரப்பனை பற்றி அறிகிறார். வீரப்பன்ட்டு ஒருத்தர் இருக்கார், காட்டுக்குள்ளார இருக்கார், அவர் கொஞ்சம் இந்த மாதிரி வேலை நமக்கு பயன்படுவார், பயன்படுத்தணும் அவர் அப்படின்றத தொடர்பு எடுக்கிறார். வீரப்பனோட தொடர்பு எடுத்து ஒரு குறிப்பிட்ட இதில் போயிடறார். ஒரு 5-6 முறை இவரே போயிட்டு அவரோட பேசுகிறாரு. அவர் முழுக்க அவருடைய நம்பிக்கை பெற அளவுக்கு அங்கே போயிட்டு அவரை அரசியல் படுத்துறது, இந்த தமிழ்நாடு விடுதலையோட தேவை, இதையெல்லாம் பற்றி வீரப்பனாருக்கும் சொல்கிறாரு. அவரும் அதை ஏற்றுக்கிறார். அதுக்கு பிறகு தான் தோழரெல்லாம் உள்ளே கொண்டு போகிறாரு. இவர் எல்லாம் போயிட்டு வந்த பிறகு தமிழ்நாடு விடுதலை படைன்ட்டு தோழர் மாறன் தான் அமைப்பு அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. அதை தமிழரசன் வழி நடத்தின அந்த அமைப்பு, தமிழரசன் புலவர் கலிபெருமாள் வழி நடத்தின அந்த அமைப்பு தமிழ்நாடு விடுதலை படை. அது பின்னால் இப்போ 2000 அந்த 90களில் வந்து தலைவராக இருந்தவர் தோழர் மாறன், அணைக்கரை மாறன். இப்போ அவரெல்லாம் ஒதுங்கி இருக்கார். எந்த அமைப்புக்கும் போல அந்த கருத்தியலோட தான் இருந்தாலும் இப்போ அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கிறதுனால எந்த வேலையும் செய்யாமல் அப்படி அமைதியாக இருக்காங்க. அப்போ அவரோட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். தமிழ்நாடு விடுதலையை நம்ம இந்த மாதிரி வீரப்பனை மையப்படுத்தி காட்டிலேருந்து நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம கொள்கை ஒரே கொள்கையாக இருக்கிறோம், நம்ம தோழர் தமிழரசன் வழி பின்பற்றுறோம், இங்கே ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலமாக தான் தமிழ்நாட்டை விடுவிக்க முடியுன்ற அந்த முடிவுக்கு வந்த பிறகு இவங்க தனித்தனி அமைப்பாக இருந்தாலும் மாறனை சந்திக்கிறார். அதுக்கான ஏற்ப சந்தித்து பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு வருது. நம்ம ஒரே இலக்கை தான் நோக்கி பயணிக்கிறோம், நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்துவோம், நான் இந்த மாதிரி வீரப்பனார் சந்திச்சிருக்கேன், அதுக்கான சூழல் இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. அப்போ வீரப்பன இவங்களும் மாறன் தமிழ்நாடு விடுதலை படை தோழர்களும் போயிடுறாங்க. 97களில் தொடர்பு வந்துடுது இவருக்கு, முத்துக்குமாருக்கு. ஆமாம், வீரப்பனாரோட தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் போயிட்டுருக்கு. முத்துக்குமார் தலைமையிலான ஒரு டீம் உள்ளே போயிடுறாங்க. வீரப்பன் குழு அவங்ககிட்ட இருந்தவங்களுக்கு ஆயுதம் இருக்குது, துப்பாக்கிகள் இருக்குது. அப்போ புதுசாக வந்த தோழர்களுக்கு துப்பாக்கி வேணுன்றதை முடிவு பண்ணுறாங்க. ஈரோடு மாவட்டம் வெள்ளி திருப்பூர்னு ஒரு காவல் நிலையம், அந்த காவல் நிலையத்தை தாக்கிறதுன்னு முடிவு எடுத்து அது முழுக்க பின்னால் அதை பற்றி ஆய்வு பண்ணது. அதெல்லாம் வந்து ஒரு முத்துக்குமார் தான் திட்டமிடுறார். அப்போ ஆயுதங்கள் வேணுன்னும் போது அதை போயிட்டு அந்த காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை கட்டி போட்டு நவீன துப்பாக்கிகள் ஒரு 17 துப்பாக்கி தூக்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவர் வெளியே வர்றார். ஒரு கட்டத்தில் வெளியே வந்துடுறாரு. வெளியே வரும்போது சிலர் கைது ஆகிறாங்க. சுப முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் கைது ஆகிடுறாங்க. ரேடியோ வெங்கடேசன், பொன்னி வளவன் இவங்க தமிழ்நாடு விடுதலை, இவங்க தமிழ்நாடு மீட்சி படை தோழர்கள். இவங்க 3 பேரும் தமிழ்நாடு மீட்சி படை, பொன்னி வளவனும் ரேடியோ வெங்கடேசன் தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள். அப்போ கைதாகி உள்ளே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் 2000ல் ராஜகுமார் கடத்தப்படுறார். 2000 ஜூன் 30 ராஜ்குமார் கடத்தல் கூட, கடத்தல்னு சொல்ல தப்பு, கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் சொல்கிறவங்க அவரோட விருப்பத்தோடு தான் போகிறாங்க. மறுப்பு தெரிவிக்க வேறு வழி இல்லை, மறுப்பு தெரிவிக்கல, அவர் கூட வந்துடுறாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்தோடனே உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளோ எத்தனை கோட்டி வேணும், கோட்டின்னா அவங்க கன்னடத்தில் கோடியே கோட்டின்னுவாங்க. எத்தனை கோட்டி வேணாலும் நான் இங்கே கொடுக்குறேன், என்னை விட்டுங்க அப்படின்றார். எங்களுக்கு பணம்லாம் பெரிய ஒரு முக்கியம் இல்லை, உங்களை கூட்டிகிட்டு போனோம், அதுதான் எங்களுக்கு, உங்களை வச்சு சில வேலைகள் இருக்குது, நடங்கி போகலான்ட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. துப்பாக்கி முனையில் தான் அது. நம்ம ஆட்கள்லாம் கடத்தலைன்றாங்க, துப்பாக்கி முனையில் தான் அழைச்சிட்டு தான் போகிறாங்க, அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த அவரை ஏன் குறி வச்சாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. 1991 இந்த காவேரி நதிநீர் சிக்கல் வருது. கர்நாடகாவில் பெருங்கலவரமாக மாறுது. நூற்றுக்கணக்கான தமிழருடைய சொத்துக்கள் பல பேர் கொன்னான், கன்னட வெறியர்கள் கொன்னாங்க. அப்போ அங்கே முதலமைச்சர் இருந்தவர் காங்கிரஸ் கட்சி சேர்ந்த பங்காரப்பா. அரசு வேடிக்கை பார்க்குது. அந்த கலவரத்தில் பெரும்பகுதியை முகாமையாக ஈடுபட்டவர்கள் வந்து ராஜ்குமாரோடைய ரசிகர்கள். ராஜ்குமாரும் பங்காரப்பாவும் உறவினர்கள்.
ஓ, முதல்வர் இதை கண்டிக்கல, ராஜ்குமாரோட ரசிகர்கள் இதில் ஈடுபட்டனால இவரோட ரசிகர்களையும் கண்டிக்கல.
அந்த அரசும் கண்டுக்கல, அதான் அரசு கட்டுப்படுத்தியிருக்கலாம், போலீஸ் அதை கண்டுக்கல. ராமாபுரம்னு ஒரு காவல் நிலையத்துக்கு பெண்கள்லாம் போகிறாங்க, போலீஸ் நம்மளை தமிழ் பெண்கள் பாதுகாத்துன்ட்டு போகிறாங்க. ஆனால் போலீஸ் முன்னாலே அவங்களுக்கு எல்லா மாதிரியான அநீதியும் இழைக்கப்பட்டது, போலீஸ் கண்டுக்கலை. இப்போ இதெல்லாம் அங்கே நூற்றுக்கணக்கான தமிழர்கள் அவங்க சொத்தெல்லாம் பல நூறு கோடி ரூபாய் சொத்துகள் சூறையாடப்பட்டது. நிலத்தையெல்லாம் விட்டுட்டு வெளியே வராங்க. தலைச்சுமை ஈழத்தில் எப்படி அந்த ஏதிலியர்கள் வந்து அங்கே எப்படி இப்போ வந்தாங்க பாருங்கள். இருந்த ஆடு மாடு அந்த பழைய புகைப்படங்கள்லாம் பார்த்துட்டு நாய்க்குட்டியெல்லாம் தூக்கிட்டு வருவாங்க அந்த தமிழ் மக்கள். ஈழத்தில் என்ன நடந்துச்சு அதே தான் அங்கே கர்நாடகத்தில் நடந்தது அந்த 91 கலவரத்தில். அப்போ அங்கே வரவங்கெல்லாம் அந்த காட்டு வழியாக அந்த காட்டு வழியாக வராங்க. இப்போ கேட்கும்போது அவங்கெல்லாம் இப்படி பண்ணாங்க, இந்த அநீதியை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. இப்படிலாம் கன்னடர்கள் தமிழர்கள் மீது இந்த மாதிரி தாக்குதல் நடத்தினாங்க, எங்களால் அங்கே இருக்க முடியல, இவ்வளோ கொடுமைக்கு ஆளானன்றதெல்லாம் சொல்கிறாங்க. இவருக்கு அது தாங்கலை, கொதிச்சிடுறார். நான் அதுக்கு பிறகு இவங்க மேலே ஒரு வெறுப்பு இருக்குது, இவங்களுக்கு பழி வாங்கி ஆகணும், இவங்களுக்கு பாடம் சொல்லி ஆகணுன்ற முடிவுக்கு வர்றார். கூட்டு போய் வச்சுட்டு 10 கோரிக்கை வைக்கிறார். அந்த முதல் கோரிக்கை காவிரி நதிநீர் ஒப்பந்தம், நடுவர் ஆணையம் அமைக்கணும், அதெல்லாம் அந்த கோரிக்கையெல்லாம் வைக்க விபி சிங் காலத்திலே அதை அமைச்சிட்றாங்க. நடுவர் மன்றம் வந்து விபி சிங் காலத்திலே அமைக்கிறாங்க, அது செயல்படாமல் இருக்குது. அப்போ அந்த ஆணையத்தை செயல்படுத்துகின்ற கோரிக்கை வைக்கிறாரு. ரெண்டாவதாக வந்து தமிழ் அங்கே இதாக கூடுதல் ஆட்சி மொழியாக்கணும், அது ஒரு கோரிக்கை. பெங்களூர் நிறுவப்பட்டு நீண்ட நாளாக திறக்கப்படாத திருவள்ளுவர் சிலையை திறக்கணும்.
அங்கே இந்த கோலார் இந்த அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கணும். இந்த இவங்க 5 பேரை விடுதலை பண்ண சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார். யார்? சுப இளவரசன், மணிகண்டன், சத்தியமூர்த்தி, ரேடியோ வெங்கடேசன், பொன்னிவளன், இவங்க 5 பேர் விடுவிக்கணுன்றதை உங்க கோரிக்கை வைக்கிறார். அவர் பணம் வாங்கணுன்னா இப்போ நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்க, வீரப்பன் வந்து பணத்துக்காக தான் கடத்தினாருன்ட்டு. பின்னால் அது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினார் தவிர ஒரு பிரதான நோக்கம், முக்கிய நோக்கம் வந்து அது கிடையாது. இவங்களுக்கு ஒரு பாடம் சொல்லணும் அப்படின்ற இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறணுன்றதை அவங்க இந்த தமிழ்நாடு மீட்சி படை விடுதலை படை தோழர்கள் உள்ள போன பிறகு முழுக்க முழுக்க அவரை அரசியல் படுத்துகிறாங்க. அரசியல், அவர் ஒரு தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுகிறார், தமிழ் தேசியவாதியாக மாறுறார். வீரப்பனார் வந்து மாற்றுறாங்க. அவர் இவங்க அமைப்பு இந்த தோழர்களுக்கு ஆதரவாக நிற்கிறார், இந்த கொள்கைகளை ஏற்றுக்கிறாரு. அந்த அளவில் தான் அவர் அவங்களோட உறவு போகுது. அதில் தான் ராஜகுமார் கடத்த அந்த அப்போ தான் இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறார் அவர். முத்துக்குமார் இவங்களெல்லாம் விடுதலை பண்ணணுன்ட்டு சொல்லி. அதில் கூட பத்திரிகையாளர் கோபால் இருக்காருங்களே,
மீச
சும்மாவே திருச்சி சிறையில் போய் முத்துக்குமாரை பார்த்துட்டு வர்றார். ஏன்னா முத்துக்குமார் சொன்னால் வீரப்பன் கேட்பாருன்றது ஒரு இது இருக்குது. அவ்வளோ நெருக்கமானவர் வீரப்பனுக்கு முத்துக்குமார். முத்துக்குமார் மேலே ரொம்ப அதீதமான ஒரு பாசமாக வச்சுருந்தார். அவ்வளோ அவர் மேலே ஒரு இது இருப்பார், மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான இதில் தான் இருந்தார். அந்த இதில் தான் இவர் முத்துக்குமார் சொன்னதாக ஒரு பொய்யை சொல்கிறார். ராஜகுமாரை விடுவிச்சிருங்கன்னு முத்துக்குமார் சொன்னாருன்னு சொல்லிட்டு வீரப்பனை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறார். இவர் பொய் சொல்கிறது இல்லாமல் அவர் கொளத்தூர் மணி அண்ணனையும் இப்படி முத்துக்குமார் சொன்னாருன்னு நீங்களும் சொல்லுங்கள், அப்படின்னா ராஜகுமார் விடுவிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் போய் சொல்ல சொல்கிறார். அவர் சொல்லலை. அவர் எந்த சூழ்நிலையும் அந்த மாதிரி தேவையில்லாமல் போய் பேச மாட்டார். இவர் நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் அதை சொல்ல முடியாதுன்ட்டு அவர் தவிர்த்துறாரு. அதுக்கு பிறகு இவர் அதை முயற்சியை கைவிடுறார். அந்த மாதிரி நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருக்கார்.
அந்த டைம்ல தமிழ்நாடு அரசாங்கம் சார்பா ஒரு தூதுவரா அனுப்பப்பட்ட நபர் யாருன்னா நக்கீரன். அதை வந்து அவங்க ஏத்துக்கல.
அதே ஒரு சிக்கல் தான். இவர் கூட்டிகிட்டு போகிறாங்க, காட்டில் வச்சுருக்காங்க. 2 நாள் 3 நாள் கழித்து பெரிய கலவரம் நடக்குது. இதை ஒட்டி ராஜகுமாரை கடத்திட்டாங்கன்னு சொல்லி அந்த பிரச்சனை வெளியே வந்தோடனே கர்நாடகாவோட ரசிகர்கள் ஆதரவாளர்கள்லாம் பெரிய அளவு அது ஒரு கலவரம். அதில் பல பல கொடுமைகள் நடந்த தமிழர்களுக்கு. அந்த நேரத்தில் தான் தமிழ்நாடு அரசு வந்து ராஜகுமாரை மீட்கிறதுக்கு நக்கீரன் கோபால் தூதுவராக போகிறாருன்ட்டு அறிவிச்சிடுறாங்க. அதை வந்து வீரப்பன் ஏற்றுக்கலை. வீரப்பன் குழுவிலேருந்து யாருமே ஏற்றுக்கலை. அவங்க கேட்டது ஆந்திர சிவில் உரிமை கழகத்தை சேர்ந்த மனித உரிமை செயற்பாட்டாளர் பாலகோபால், இங்கே புதுவையில் இருக்கிற தமிழ்நாடு விடுதலை ஆதரவாளராக இருந்த புதுவை சுகுமாரன், இந்த மாதிரி சிலரை தான் அவங்க கேட்குறாங்க.
இவங்களை அனுப்புறதை நம்ம ஏற்றுக்க முடியாது அப்படின்றது
கோபால கேட்குறாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த கோபால
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு யாரையும் கலந்துக்காம, ஏன்னா இவர் அங்கெல்லாம் போயிட்டு வீரப்பன் தொடர்பில் இருக்காரு, போட்டோ எடுத்துகிட்டு வந்தாரு, வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு, இவர் சொன்னால் வீரப்பன் கேட்குறாருன்ற மாதிரி இங்கே ஒரு இமேஜ் இவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காருல்ல. இவரே ஒரு ஒரு போலி பிம்பத்தை இவர் கட்டமைச்சிருக்காரு.
ஒரு பிம்பம், போலி பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சு
ஏதோ வீரப்பன் இவர் சொல்றதெல்லாம் கேட்பாருன்ற மாதிரி ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சிருக்காரு. அதனால இவங்க தமிழ்நாடு அரசு இவரை தூதுவராக அறிவிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஏற்றுக்க தயாராக இல்லை. அப்போது அவங்க ஒரு இது பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. மாறன் தான் ஆலோசனை பண்ணிட்டு, இல்லை இப்போ நம்மோட பேச்சு தொடர்பில் இருந்த ஒருத்தர் அரசுக்கும் தொடர்பாளராக இருக்கார், அவர் வரது சரிதான், அது ஒரு கட்டத்தில் போய் அவங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி அதை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நம்ம போன காணொலியிலே பேசினோம் எவ்வளோ தில்லாலங்கடி இவ்வளோலாம் நடந்ததுன்ட்டு.
அதை கட்டி வச்சு அடிச்சது, பல விஷயங்களை
கடைசியில் ஒரு மீட்கும் போது கூட ராஜகுமாரை விடுவிக்கும் போது ஒரு அவங்க சொன்ன தேதியிலேருந்து 108வது நாள் முன்னாலே விடுவிச்சிடுறார். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமனோடனே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. அவருக்கு இவரெல்லாம் போல இப்போ புலனாய்வு புலி இருக்காருங்களா கோபாலு, இவரெல்லாம் அவரை மீசைக்கு அது மயிருங்க, வீரப்ப வச்சிருந்தது மீசை, இதெல்லாம் மயிறு, இதெல்லாம் போய் மீசைன்னு சொல்லாதீங்க, அசிங்க மீசையெல்லாம் கேவலப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்.
மீச அது அது அந்த பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக, அதாவது ஒரு ஒரு மேடையில சொல்லுவார், என் மேல இத்தனை வழக்கு இருக்கு, இத்தனை பொடா வழக்கு, எஃப்ஐஆர் இருக்கு, கடத்தல் வழக்கு. அது அது என்னன்னா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி தன்னை ஒரு பெரிய பத்திரிகையாளராக காணிக்கிறாரு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரு போலியா பொய்ய சொல்லி வீரப்பன் நான் சொன்னா நம்பிடுவாரு, அதை தாண்டி வந்து முத்துக்குமார் அவர் சொல்லாத விஷயத்த நான் சொன்னேன்னு சொல்லி நம்ப வச்சு அது மாதிரி ஒரு பிம்பத்தை தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காருங்கிறது மக்களுக்கு தெரியல. இல்ல
அதனால தெரியாது. தெரியாது.
இப்ப நீங்க கூட பயணிச்சிருக்கீங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுது.
இல்லை, நிறைய செய்திகளை அவர் சொல்லும்போது நம்ம அவரோட பயணம் நிறைய பேர் இருந்தோம் இருந்துக்காங்க, அவங்க எல்லாமே சொல்கிறாங்க.
ஆமா, இப்ப நம்ம போன காணொலியிலே பேசும்போது நீங்க பதிவிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இவரை கட்டி வச்சிருந்தாங்க, யார, வீரப்பன் அவர்களை, சாரி கோபாலை கட்டி வச்சிருந்தாங்க.
ஆமாம், கோபாலை கட்டி வச்சிருக்காரு, அந்த செல்வன் ரோத்தோல அரைஞ்சிருக்காரு, அது முன்னே சொல்லியிருந்தோம் நம்ம.
ஆமா, கோபாலை வந்து இதுக்கு வர்றது பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பேசியிருந்தோம். ஸோ அது சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம போன வீடியோலையும் இந்த மீசையை தான் பற்றி தான் விரிவாக பேசணும். ஆனால் இந்த வீடியோலயும் நம்ம முத்துக்குமார் அவரை பற்றி பேசுறது மூலமா
அதில் முத்துக்குமார் பேசும்போது இந்த சம்பவம் வர செய்தி வேற வழி இல்லை.
புரியுது புரியுது, வேற வழி இல்லை.
இது நம்ம ஏற்கனவே பேசாத செய்தியும் கூட.
புரியுது புரியுது புரியுது,
இந்த சிறையில் வந்து இப்போ சொல்லி விட்டாருன்னு பொய் சொல்ல போனது, இந்த செய்தியெல்லாம் அவர் நம்ம முன்ன காணொலியில் பதிவாகாத செய்திகள்.
கரெக்டு. அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, முத்துக்குமார் என்னதான் தவிர்க்கணும்னு நினைச்சாலும் தவிர்க்க முடியாததான் இந்த நீங்க சொல்ற இந்த மீசை.
இவர் கூப்பிட்டு போனது இப்போ ஐயா பழனிடு மரணம், அவர் குளத்தூர் மணி அண்ணன்லாம் இருந்துட்டு சரி வந்தால் வந்துட்டு அவர் குளத்தூர் மணி அண்ணனுடைய சித்தி வீடு அந்த பவானி பக்கம் அந்த காட்டை ஒட்டி இருக்க ஒரு பகுதியில் அந்த வீட்டில் அந்த பண்ணை வீட்டில் தான் வச்சுருக்காரு. அவர் ராஜ்குமார் கூப்பிட்டு வந்து யாருக்கும் தெரியாமல் வச்சுருக்காங்க. அவர் சிவசுப்ரமணியத்துக்கு தெரியும். அதுக்கு பிறகு இவர் இவர்களே சொன்ன பிறகு இந்த ஆளே அங்கே இடத்த கேட்டு போய் சேர்ந்துடுறாரு. வந்தவரை விரட்ட முடியாதுல்ல, அதனால் இங்கே இவங்க தான் இருக்காங்க. ஐயா பழ நெடுமாறன், கல்யாணி, சுகுமாரன், அண்ணன் கொளத்தூர்மணி இவங்க தான் இருக்காங்க. அதுக்காக ஏதோ பேசி அமைதியாக இது பண்ணிட்டாங்க. அவர் உள்ளேலாம் காட்டெல்லாம் போயெல்லாம் காட்டிலேருந்து வரக்குள்ளெல்லாம் இவர் மீட்டெல்லாம் கூப்பிட்டு வரல. ஊரில் பார்த்தீங்களா, நான் தான் காட்டிலேருந்து மீட்டு கூப்பிட்டு வந்தேன், என்கிட்ட தான் வீரப்பன் கையை பிடிச்சி ஒப்படைச்சேன்னு பாரு, கதை விட்டுட்டு இருப்பார். ஆனால் உண்மை அது கிடையாது. இவர் உள்ளேலாம் போயிருந்தாங்க, கூட்டி வர்றது உள்ளே போயிருந்தால் இவர் வெளியே வந்திருக்க மாட்டார்.
இவர் வந்து அந்த பண்ண வீட்டில் உட்கார்ந்துட்டு இருந்தார்.
கடைசியில் கூட்டி வர்றதுக்காக இவர் உள்ளே போயிருந்தா அவங்க தவிர்த்துட்டாங்க, வரக்கூடாதுன்ட்டாங்க. அதுதான் உண்மை. இங்கே உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. கூட்டி வர தூதுக்குழு இருந்த மற்றவங்கக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, கோபால் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் நடந்த உண்மை. இவர் நிறைய பில்டப் எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அதெல்லாம் அவர் பெரிய ஆள் தான்.
உங்களுடைய பொன்னான நேரங்களுக்கு நன்றி.
வணக்கம்.